வங்கக்கடலில் உருவாகியுள்ள Ditwa புயல் தற்போது காரைக்கால் புதுச்சேரி அருகில் நிலை கொண்டுள்ள சூழலில் சென்னையிலிருந்து இருநூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து நூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. தற்பொழுது நேற்று தமிழ்நாடு அரசு எந்தவித பொதுவெளியிலும் கடற்கரை பகுதிகளிலும் பொதுமக்கள் வர வேண்டாம் என அறிவித்திருந்த நிலையில் தற்பொழுது சென்னையை பொறுத்தவரை காலை முதல் காற்றினுடைய வேகம் அதிகமாக காணப்பட்டு வருகிறது. கடலுடைய சீற்றம் அதிகமாக காணப்பட்டு வருகிறது. ஆனால் பொதுமக்கள் காலையிலிருந்து இந்த கடல் சீற்றத்தையும் காற்றின் வேகத்தை காண்பதற்காக சென்னை மெரினா கடற்கரை, திருவான்மியூர், பட்டினப்பாக்கம் போன்ற இடங்களில் பொதுமக்களுடைய வருகை அதிகமாக காணப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் காவல்துறையினர் அவர்களை அப்புறப்படுத்துவதற்கான வேலைகளிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். இது மட்டும் இல்லாமல் சென்னை எழிலகத்தில் அமைந்துள்ள பேரிடர் மேலாண்மை இயக்கம் சார்பில் கண்ட்ரோல் ரூமும், சென்னை மாநகராட்சி சார்பில் கண்ட்ரோல் ரூமும் அமைக்கப்பட்டுள்ளது. எந்தவித பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனடியான நடவடிக்கை குறித்தான தகவலும் அதோடைய பாதிப்பையும் மீட்பெடுப்போம் என பேரிடர் மேலாண்மை அமைச்சர் தெரிவித்திருந்தார். அந்த மட்டும் இல்லாமல் சென்னையில் உள்ள சுரங்கப்பாதைகளில் எந்தவித தண்ணீர் தேக்கமும் ஏற்படாமல் துரிதமாக பணிகளை சென்னை மாநகராட்சி ஈடுபட்டு வருகிறது. காலையிலிருந்து அதிகமாக மக்கள் மெரினா கடற்கரையில் வருகை புரிந்ததால் சென்னை மெரினா கடற்கரையை தற்பொழுது யாரும் வரக்கூடாது என்பதற்காக மூடப்பட்டுள்ளது. பட்டினப்பாக்கம், திருவான்மியூர் போன்ற இடங்களில் பொதுமக்கள் வருகை அதிகமாக இருப்பதால் காவல்துறையினர் அவர்களை அப்புறப்படுத்துவதற்கான வேலையில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனாலும் பொதுமக்கள் வந்து கொண்டிருக்கிற சூழலில் ஏற்பட்டுள்ளது. வசந்த் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் செல்வகுமாருடன் செய்தியாளர் மகேஷ்.